Friends, Mahanadhi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். Vijay தாத்தா பாட்டி சித்தி எல்லாத்துக்கிட்டையும் வந்து காவேரியை பற்றி நீங்கள்லாம் அப்படி பேசியிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. இருந்தாலும் பாட்டியும் தாத்தாவும் Vijay வந்து அப்படி சமாதானப்படுத்துகிற மாதிரி பேசினாலும் இப்போ காவேரி இங்கே வர வேணாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. கூட பார்த்தா அவங்க சித்தி ராதா அவங்களும் அப்படியே சேர்ந்துக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் Vijay வந்து இனிமேல் நீங்கள் அந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கோவமாக எந்திரிச்சு கிளம்புறாரு. தாத்தா தடுத்து பார்க்குறாரு. இருந்தாலும் நான் அப்புறம் வரேன் அப்படிங்கிற மாதிரி கோவமாக சொல்லிட்டு Vijay கிளம்புறாரு. உடனே பாட்டி போதா குறைக்கு தாத்தா கொஞ்சம் கன்ஃபியூஸில் இருந்தார்ல, இப்போ தாத்தாவையும் பார்த்தோம்னா அவங்க கட்சியில் சேர்க்கறதுக்காக பார்த்தீங்களா அந்த பிரச்சனைலாம் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்களா? Vijayக்கும் பசுபதிக்கும் என்னங்க பிரச்சனை இருக்குது? இப்போ எல்லாம் காவேரியால் தான் இந்த பிரச்சனை வருது. காவேரி இங்கே வந்தால் மறுபடியும் பசுபதி பிரச்சனை பண்ணுவான். அப்போ Vijay வந்து கோவப்படுவான். மறுபடியும் Vijayக்கு இதனால் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் காவேரி இனிமேல் நம்ம வீட்டுக்கு வரவே வேணாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ தாத்தாவையும் அவங்க கட்சியில் சேர்க்குற மாதிரி தாத்தாவை நல்லா பாட்டியார் கல்யாணி பாட்டி வந்து குழப்பி விட்டுறாங்க. கூட ராதாவும் பேசுகிறாங்க. இப்போ Vijay பார்த்தோம்னா போய்கிட்டு இருக்கும்போது எதிரில் குமரன் வராரு. இப்போ குமரன்ட்ட நின்று பேசுகிறாங்க. இப்போ குமரன்ட்ட ரொம்பவுமே வந்து அப்படியே எமோஷனலாகவும் சப்போர்ட்டாகவும் பேசுகிறாரு. முக்கியமாக பார்த்தோம்னா இப்போ நான் வந்து உங்கள் வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன், பசுபதி ரிலீஸ் ஆகிட்டான், அதனால் அவனால் எதுவும் பிரச்சனை வரும், அதாவது கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லணும், வாங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசும்போது குமரன் ஒன்றுமே பேசாமல் நிற்கிறாரு. அதுக்கப்புறம் என்னங்க பசுபதி ரிலீஸ் ஆகிட்டான்னு சொல்கிறேன், ஒன்றுமே பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் தான் குமரன் சொல்கிறாரு, பசுபதி எங்கள் வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணதுக்கப்புறம் தான் உங்கள் வீட்டுக்கே வந்தான் அப்படிங்கிற விஷயத்த சொன்னதுமே Vijayக்கு ரொம்பவுமே கோவம் வருது. இப்போ கோவம் வந்ததுக்கப்புறம் வாங்க பசுபதியை உண்டு இல்லைன்னு பார்த்துடலாம் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இல்லை வேணாம் இப்போதைக்கு அமைதியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி குமரன் சொல்கிறாரு. அடுத்து வந்து காவேரி வீட்டுக்கு வராத விஷயத்துக்கு என்ன காரணம்னா அவங்க அம்மா தான், அதாவது காவேரியோட அம்மா தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, வேற பக்கட்டும் யோசிச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை பார்க்கும்போது தான் கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. குமரன் ஒரு வார்த்தை தெளிவாக சொல்லியிருக்கலாம், உங்கள் பாட்டியும் உங்கள் சித்தியும் வந்து பேசுனதுனால தான் இந்த பிரச்சனைலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாவே பிரச்சனையே சார்ட் அவுட் ஆயிருக்கும். ஆனால் அதை குமரன் சொல்லாமல் இருக்காரு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா காவேரி ஏற்கனவே சொல்லியிருக்காங்கல்ல, மாமா நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களா, அதனால் குமரன் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாரு. அதனால் Vijayால் அது சம்மந்தமாக ஒன்றும் யோசிக்க முடியல. சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே அமைதியாக அப்படி கிளம்பிடுறாரு. குமரன் பார்த்தா இந்த பக்கத்து இந்த பிரச்சனை எப்போ தான் தீருமோ அப்படின்னு அவரும் யோசிச்சுட்டு அப்படியே போகிறாரு. அடுத்து பார்த்தோம்னா பசுபதி உட்காந்துருக்காங்க. பசுபதிக்கு வந்தால் வேற கெட்டப் கொடுத்துருக்காங்க. ஆரம்பத்தில் இருந்தாங்களா அந்த ஷேவ்லாம் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி க்ளீன் ஷேவ் பண்ணிக்கிட்டு இருக்காப்ல. இந்த கெட்டப்பில் பார்க்கறதுக்கே பசுபதி நல்லா இல்லாத மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது பர்சனலாக. பழைய கெட்டப் அந்த தாடி வச்சுக்கிட்டு இருக்கும்போது ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் காமெடி வில்லன் மாதிரி தெரிஞ்சு இந்த இது பார்க்கும்போது ஏதோ பபூன் பாய் மாதிரி இருக்குது ஆளை பார்த்தா. இப்போ பார்த்தோம்னா உட்காந்துருக்காங்க. பார்த்தா அவங்க அதாவது ராகினி இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது சாப்பாடு வேணுமா கேட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே இப்போ வாசப்படியில் வந்து Vijay நிற்கிறாரு. செம்மையாக வெறுப்பேற்றி பேசுகிறாரு. ஏன்னா இந்த மாதிரி நீ போய் பிரச்சனை பண்ணுவேன், நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன், நீ நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு வந்துட்டு போட்டு பசுபதி என்னெல்லாம் பேசணுமோ பேசுகிறாரு. இடையில ராகினி வராங்க. ராகினிக்கு ரெண்டு போட்டு விட்றாரு. கடைசியில் பசுபதி கையை முறிச்சு விட்டுட்டு இனிமே காவேரி கிட்ட போய் ஏதாவது பிரச்சனை பண்ணுனேன் அப்படின்னா உனக்கு அவ்வளோதான், உன் கதையை முடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி செம்ம மாஸ் காட்டிட்டு போயிடுறாரு. சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருந்துச்சு. இப்போ பசுபதி கை முறிஞ்சதோடு உட்காந்துருக்காங்க. ராகினி அழுதுகிட்டு உட்காந்துருக்காங்க. அடுத்து அப்பையும் பார்த்தோம்னா பசுபதி விடாமல் நம்ம அப்படி டார்ச்சர் பண்ணணும், நம்ம இப்படி கஷ்டம் கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு உட்காந்துருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. ஆனால் Vijay இனிமேல் பார்த்தோம்னா வீட்டில் உட்காந்து ரொம்ப எமோஷனலாக இருப்பார். முதல்ல தாத்தா கிட்ட தான் வந்து காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்தை ரிவ்யூ பண்ண போகிறார் Vijay அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.